Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதில் தூத்துக்குடி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் தென்காசி மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. 30 சென்டிமீட்டருக்கு மேலே இன்றைக்கு இரவு, அதாவது நீர்நிலைகள் நிரம்பிடும் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி மாவட்டத்துடைய கோவில்பட்டி, தூத்துக்குடி மாநகர், முக்கியமாக இப்போ மழைப்பொழிவு மேகங்கள் அதிகபட்சமாக விளாத்திகுளம், அதாவது கீழக்கரையில் மேகவெடிப்பு ஏற்பட்டு அந்த மேகவெடிப்பு மேகங்கள் கோவில்பட்டி வழியாக தென்காசி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு மேகங்கள் வந்து ஆர்எஸ் மங்கலம், ராமநாதபுரம் பகுதி வழியாக அப்படியே மதுரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இன்னொரு மழை மேக கூட்டங்கள் அடுத்தபடியாக நம்மளுடைய தூத்துக்குடியோட தெற்கு கடலோர பகுதியில் உருவாகி அப்படியே நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டத்துடைய மாஞ்சோலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இப்படி அடுத்தடுத்து மேகங்கள் தென் தமிழகத்துல உருவாகி உருவாகி நைட்டு வந்து கொண்டே இருக்கும். இதன் காரணமாக இன்று ஏரிகள், குளங்கள் நிரம்பி நிறைய இடங்கள்ல வெள்ள பாதிப்புகள் இன்றைக்கு இருக்கலாம். மழை குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இன்று இரவு முழுவதும் மழை நீடிக்கும். தேவையான அளவுக்கு முன்னெச்சரிக்கையுடன் இருங்க. எங்களால் தற்போது வரைக்கும் குமரிக்கடலில் இருக்கக்கூடிய புயல் சின்னத்தை கணிப்பது மிகவும் ஒரு சவாலான ஒரு விஷயமாக இருக்கிறது. அது பின்னோக்கி நகருமா, வலுவடையுமா என்பதை இன்னும் குறிப்பாக ஒரு 8 மணி நேரத்தில் உறுதி செய்து நள்ளிரவிலோ அல்லது அதிகாலையிலோ ஒரு அறிக்கை வெளியிடப்படும். அதில் தான் நான் ஒரு நிலைப்பாட்டோடு நிற்க முடியும். தென் மாவட்டங்களுக்கு மழை அதிகரிக்குமா, குறையுமா, அல்லது இதே நிலையில் நீடிக்குமா என்பதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். 28, 29ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்ட மக்கள் பாதுகாப்பாக இருங்கள் என்பதை குறிப்பிட்டுக் கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டம் என்றால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்கள்லாம் இதில் உள்ளடங்கும் அப்படின்றத குறிப்பிட்டுக் கொள்கிறேன். இதில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் எச்சரிக்கையுடன் கவனமுடன் இருக்குமாறு அறிவுறுத்துகிறேன். இன்றைக்கு இரவுல தென் மாவட்டங்களை மிக கவனமுடன் இருக்கணும். மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும். பயணங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.